ஏப்பா இந்த வாழைத்தாரையும் மேலே ஏற்றிடலாமா?
அதெல்லாம் ஏத்திடலாமே, கொடுங்க. என்ன அவ்வளவுதானே? இன்னும் 4 மூட்டை வேணும்னாலும் சேர்த்து எடுத்துட்டு வாங்க. எல்லாத்தையும் தம்பி நான் எடுத்துட்டு போறேன்.
வேணாம் வேணாயா தம்பி, நீ நல்லபடியாக ஆட்டோவை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டா மட்டும் போதும்.
அம்பிட்டு தானே? சரி, ஆளுங்களை வர சொல்லுங்க. இல்ல இதோட தான் போகணுமா?
இல்லையா மேலே ஒரு 4 பேர் வருவாங்க, வச்சு ஏற்றிக்க முடியும்ல.
என்ன அதுக்கு என்னண்ணே, தாராளமா வர சொல்லுங்க. 4 இல்ல 40 பேர் வந்தாலும் உங்க தம்பி அசால்ட்டா ஓட்டிட்டு போயிருவேன்.
சரியா சரியா, அதுக்கு தானே 1000 பேர் இருந்தாலும் ஒன்றை கூப்பிடுறோம். எங்களை அனுசரிச்சு நல்லபடியாக பயணத்தை கொண்டு போவேன், அதுக்காக தான் உங்க தான் கூப்பிடுறது.
அதுக்குதான் ஊருக்குள்ள என்ன மாதிரி ஒரு ஆளுன்னா அழகுராஜா வேணுங்கிறது. பேருக்கு ஏத்த மாதிரி என்ன எப்படி அழகா பெத்து விட்டுருக்கா பத்தியா ஆத்தா.
சரிதான் சரிதான், உன் அழகு வேற யாருக்கு வரும்?
சரி சரிண்ணே, போய் ஆள் அனுப்பிச்சு விடு. அப்புறம் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்னு நல்லா நம்ம சூப்பர் ஸ்டாரை பாட்டு விட்டு பாட்டு விட்டு நான் பாட்டு கிளம்பிடுவேன்.
ஆ சரியா, இரு வர சொல்கிறேன்.
எம்மா கூட 2 நாள் இருந்துட்டு போலாம்லம்மா.
ஆத்தா நீ வாயா வீட்டுக்கு, நாங்கள் தான் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு தானே கிடக்கோம். ஆமாம் மல்லி, அண்ணன் உடனே எதுக்கு இருக்கு? இல்லை எல்லாம் படிச்சு முடிஞ்சோன்னு கூட்டிட்டு வா, ஒரு மாதம் இருந்துட்டு போகலாம். ஆமாக்கா, சித்தி சித்தின் பிள்ளைங்க எம்பிட்டு பாசமாக இருந்துச்சு. நான் கூட ஊருக்கு போனால் பிள்ளைகளை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஓஹோ, பிள்ளைங்களை தான் மிஸ் பண்ணுவியோ? ஐயோ, இவர் இங்கே வேற வந்துட்டாரா? மாப்பிள்ளை நீங்க எப்போ வந்தீங்க?
அம்மா தம்பி இப்பதாம்மா வந்தாரு, முல்லைகிட்ட பேசணும்னாரு, அதான் சத்த பேசிட்டு இருக்கட்டும்னு சொன்னேன்.
ஆமாந்த, பேசிட்டு முல்லைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், அதான் உங்க பர்மிஷனோட கொடுத்துடலான்னு. அப்படியா, என்னையா கிஃப்ட்டு? நாளை பின்ன உங்க பொண்டாட்டி ஆக போறவ, கல்யாணத்துக்கு அப்புறம் எதுனாலும் கொடுத்துக்க வேண்டியதானே? ஆமா, இவளுக்கு கிஃப்ட் ஒன்று தான் குறைச்சேன். இல்லை 1000 கிஃப்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் கொடுக்கலாம் தே. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன கொடுத்தோம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக தான் தேடி பிடிச்சி இதை வாங்கிட்டு வந்தேன். இது முல்லைக்கு ரொம்ப பிரயோஜனப்படும்.
இந்தாட்டி உள்ள முன்னாடி வா.
இல்லக்கா, அம்மாட்டே கொடுக்கட்டும்.
ஆமா, உங்க அம்மாட்ட கொடுக்கதா அவர் அம்பிட்டு தூரம் வந்திருக்காரு பாரு, உன்ன வாங்குறல்ல.
ம், இந்த முல்லை, இது உனக்கு தான். என்னது இது? ஒன்றுமே நீங்கள் சொல்லலையே. கிஃப்ட்டு சஸ்பென்ஸ்லாம் சொல்லாமல் தரணும், அப்பதான் கொடுக்குறவங்களுக்கும் சந்தோஷம், வாங்குறவங்களுக்கும் சந்தோஷம். இல்லை திறந்து பாரு. ஆ thanks. என்ன இருக்க போகுது? 2 கிரீட்டிங்கும் ஒரு சாக்லேட் இருக்க போகுது. என்ன கொடுத்தாலும் அன்போட கொடுத்தா ஏற்றுக்க வேண்டியதான். அன்பு தானே முக்கியம், உள்ள இருக்க பொருளா முக்கியம். ம் ஆமாம்.
சரிடி, திறந்து காட்டு, நாங்களும் என்னன்னு பாப்போம்ல.
ம் ஃபோனு யாத்தி, உங்களுக்கு இம்புட்டு காஸ்ட்லி ஃபோனா? யா உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? இல்லத்த இருக்கட்டும், என்ன கேட்டாலும் வாங்கி தரக்கூடியது தானே. ஏற்கனவே முல்லைட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்கு, இது இருந்தால் அவளுக்கு பிரோச்சனமாக இருக்கும்ல, படிக்கக்குள்ள யூஸ் ஆகும். ஓஹோ அப்படி, படிக்கத்தானே இல்லை உங்களோட ஃபோன் பேசுறதுக்கா? ஏய் சும்மா இருயா, மாப்பிள்ளை வேற தேவையில்லாம சங்கடப்படுத்தாத. சரி தேர வரேன், வந்து ரொம்ப நேரம் வேற ஆயிட்டா, வீட்லையும் சொல்லலை. ஒரு எட்டு கிளம்பணும்னா சரியா இருக்கும்.
இல்ல தம்பி, வந்து ஒண்ணுமே சாப்பிடல, அதுக்குள்ள கிளம்புன அப்படி?
இருக்கட்டும்க்கா, நம்ம வீடு தானே, எப்போ வேணா சாப்பிட்டுக்கலாம். நீங்கெல்லாம் எப்படி வண்டி பிடிக்க போயிருக்காங்க, வந்தானே கிளம்பிடுவோம். நான் வேணா காலைல ட்ராப் பண்ணிட்டா? வேணாம்ப்பா, உனக்கு எதுக்கு சிரமம், வண்டி கூப்பிட தானே போயிருக்காங்க, வரட்டும், அதிலே போயிடுறோம். ஆமா ஆமா போயிடுறோம். சரி அப்போ நான் வரேன். சரி முல்லை பாய், வீட்டுக்கு போயிட்டு சிம் போட்டுட்டு எனக்கு கால் பண்ணு. ஆ
மாப்பிள்ளை எம்பிட்டு தங்கமானவரா இருக்காரு, எதையும் யோசிக்காம அவளுக்கு எம்புட்டு நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு. இல்ல நீ கொடுத்து வச்சவடி.
ஆமா ஆமா, இவ பிறந்தப்பயே பாபநாசம் ஜோசியக்காரன் கரெக்டா இல்ல சொன்ன, இவ கோடீஸ்வரன் ஆகிற ஜாதகம்னு கரெக்டா ஆயிட்டா பத்தியா? ஆமா, நான் கோடீஸ்வர வீட்டுல பிறந்து இந்த ஒண்ணு இல்லாத வீட்டுல இருந்து வாழணும். இவன் மட்டும் ஒண்ணு இல்லாத வீட்டுல பிறந்து கோடீஸ்வர வீட்டுல போய் வாழுவாளாம்.
இவன் மனசுக்கு ஏத்த மாதிரி நல்ல மகராசியா வாழ்வோம்ல.
சரி சரி, வண்டி வந்துச்சா இல்லையா?
வண்டி முன்னமே வந்துருச்சு, லக்கேஜ் எல்லாம் ஏத்திட்டு இருக்காங்க.
லக்கேஜா? லக்கேஜ் எல்லாம் கையில தானே இருக்கு, இவங்க என்ன தேத்துனாங்க? அனி, ஆட்டோ ரெடி.
ஆ சரி கொழுந்தனாரே.
என்னது ஆட்டோவா?
ஆமா நீ இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் தூரம், நடந்து போனா சரி வராது. நானா கூட கட்ட போய் தூக்கி நடந்துருவேன். நீங்க 4 பேரும் போகணும்ல, அதான் ஆட்டோ வர சொன்னேன்.
என்னது நடந்து வேற போவாங்களா? என் ஸ்டேட்டஸ் தெரியாம பேசாத மல்லிகா.
என்ன நீங்க சொல்றது எனக்கு புரியல. நடந்து வேணாம் ஆட்டோ வேணாம்னா அப்புறம் எப்படி போவீங்க?
ஆமா ஆமா, ஓ லெவலுக்குலாம் அவ்வளவுதான் யோசிக்க முடியும். நானும் என்னைக்கு ஆட்டோல ஏறி இருக்கேன்? நானும் ஒன்லி கார்ல தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். வரப்ப கூட ஏசி பஸ்ஸா புக் பண்ணி தான் வந்தோம். அங்கிருந்து வீட்டு கூட கார்ல தான் வந்தோம். வேணா உங்க அண்ணன்ட்ட கேளு.
இனி நீங்க முன்னமே சொல்லியிருந்தா கார் பிடிச்சிருப்பனே.
எப்பா இதெல்லாம் சொல்லுவாங்களா? ஒருத்தவங்க கிளம்புனா என்ன வண்டி கூட்டிட்டு வருவீங்க? விட்டா மாட்டு வண்டி குதிரை வண்டியெல்லாம் கூட்டிட்டு வருவீங்க போலயே. அனிதா செத்த பொறுமையாயிருமா, ஏதோ கூட்டிட்டு வந்துட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். ஏமா அனிதா, ஆட்டோ தானே நடந்தா போச்சனாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். அதனால இப்ப என்ன? ஆமா போங்க, வந்ததுல இருந்து 2 நாளா அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணு. எப்படி தான் நானும் அட்ஜஸ்ட் பண்றது? நிக்க நடக்க வீடு வசதி பத்தல, ஒரு ஏசி ரூம் இல்ல, ஒரு கடகண்ணி இல்ல, இப்போ ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. என்னத்த சொல்ல? ஏக்கா முன்னமே நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு காரை ஏற்பாடு பண்ணிருப்பேனே. நம்ம ஊர் பக்கம் டாக்ஸி கூட சொல்லியிருந்தா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லணும். இப்போ சொன்னா டக்குன்னு வந்து சேராது.
ஏயா நம்ம 2 தெரு தள்ளி ராமமூர்த்தி ஐயா வீட்டுல ஒரு கார் இருக்குல்ல, அதை வேணா கேட்டு பாப்போமா?
மல்லிகா பரவாயில்ல, நாங்கள் ஆட்டோலேயே போய்க்கிறோம். அனிதா நீ தான் புரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டில் எப்படி வேணா இருக்கலாம், வந்த இடத்துல நாளே அனுசரிச்சு தான் இருக்கணும். கிளம்பு, எதா இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம். இங்க இருந்து பஸ் ஸ்டாப்பு ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடும். அது வரைக்கும் உன்னால ஆட்டோவில் வர முடியாதா? அதுக்கப்புறம் ஏசி பஸ் தானே போட்டிருக்கேன், தாராளமாக ஏறி போய்க்கலாம். ஆமா நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க. ஆமா உனக்கு என்ன, உன் புருஷன் காரில் கூப்பிட்டப்பயே போயிருக்கலாம். நானா தெரியாதனமா இவங்க வண்டி கொடுத்துருக்காங்கன்னு அமைதியாக இருந்துட்டேன். இல்லை அவர் கூப்பிட்டப்பே ஏறி போயிருக்கலாம். சரி வாங்க, 4 பேர் எப்படி அந்த வண்டியில் உட்காந்து போறதுன்னே தெரியல.
இனி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க முள்ள அம்மா 3 பேரும் பின்னாடி உட்காந்துக்கோங்க, அண்ணன் டிரைவருக்கு பக்கத்துல உட்காந்து வந்துருவாரு.
ஷபா, இப்படியெல்லாம் உங்களால தான் யோசிக்கவே முடியுது. 4 பேர் இடிச்சு பிடிச்சிட்டு உட்காந்து போனோம், எனக்கு ஸ்வெட் ஆகும். ச்சே, தெரியாதனமா ஒரு பிச்சைக்கார கும்பல 2 நாளா மாட்டிக்கிட்டு சீ படுறேன்.
என்ன ஆட்டோ ரெடி, சீக்கிரம் வாங்க, நான் அடுத்து ஸ்கூல் சவாரி வேற போகணும்.
ஆ வந்துட்டேன், இனி போலாமா? சரி வாங்க போவோம். ச்சே, எம்பிட்டு ஆசையா ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு, ஒரு வார்த்தை கூட நம்மள்ட்ட சொல்லலை.
ஓஹோ, இவங்கள தான் கூட்டிட்டு போகணுமா? ஆமா தம்பி, இவங்கள தான் நீ கூட்டிட்டு போகணும். ரைட் விடுங்க, எல்லாரையும் பத்திரமா என்ன நம்பி அனுப்புங்க, நான் எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிடுவேன்.
சரிம்மா முல்ல, நாங்க அப்ப கிளம்புறோம். நீ மாப்பிள்ளை பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு லீவ் விட்டோன்னே வந்துரு, சரியா?
ஆ சரிம்மா. என்ன முதல்ல நீங்க ஏறிக்கங்க.
ஆ ஆ. ஐயோ என்ன இது? என்ன எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான். நல்லா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வாழைப்பழம், மாம்பழம், தேங்காய் முட்டை எல்லாம் உங்களுக்கு தான். இதுல எங்க நாங்க உட்காந்து போறது?
அக்கா, நீங்க சீட்ல உட்காந்துக்கங்க, அதெல்லாம் மேல தானே இருக்கு.
மல்லிகா என்ன இதெல்லாம்? என்ன எப்படி பழக்கண்டியில ஏற்றி அனுப்புற மாதிரிலாம் அனுப்புற?
இல்ல நீங்க சாப்பிடுவீங்களே என்ன?
நான் உங்ககிட்ட கேட்டேனே, இந்த தேங்காய் மாங்காய்லாம் இல்லைன்னா எங்களால வாழ முடியாதுன்னு நினைச்சியா? காசு கொடுத்தா கடையில தர போறான். தேவையில்லாம இதுல எதுக்கு வண்டியில ஏற்றி வச்சிருக்க? ஏற்கனவே இந்த ஆட்டோல போறதே பெரிய விஷயம். இதுல கூட இதெல்லாம் எடுத்துட்டு போனா நான் எங்க உட்காருறது? ஆட்டோ மேலையா? ஏமா அனிதா, எல்லாம் ஒரு பாசத்துல கொடுக்கறதா, இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா? நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். இந்த ஆட்டோல 4 பேர் போறது பெரிய விஷயம். இதுல தேங்காய் மாங்காய் வாழைப்பழம்னு எல்லாத்தையும் கொண்டு வந்தா நான் எங்க உட்காருறது? அனிதா, எல்லாரும் இப்படி தூரம் சொல்றாங்கல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அப்ப இன்னொரு ஆட்டோவாவது வர சொல்லுங்க.
ஏக்கா, இது ஸ்கூல் சவாரி நேரம்க்கா, ஆட்டோலாம் இருக்காது. நானே உங்களை விட்டுட்டு சீக்கிரமா வரணும். சீக்கிரம் வண்டியில ஏறினீங்கன்னா நல்லா இருக்கும்.
அக்கா, இந்த ஒரு ட்ரிப் அட்ஜஸ்ட் பண்ணிங்கக்கா. அடுத்த வாட்டி நீங்க கேட்ட மாதிரியே கார் அரேஞ்ச் பண்ணிடுறோம். ஆமா, நீங்க இருக்க லட்சணத்துக்கு இந்த வீட்டுக்கு இன்னொரு வாட்டி வர வரேனே. ஐஸ்க்கு இனிமே இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்டா சாமி.
அக்கா ஒத்துக்கிட்டாங்க. எல்லாம் சட்டப்பட்டு வண்டியில ஏறுங்க, வண்டி எடுப்போம்.
ஆ சரிதான் சரிதான், பொழுதோட போனா தானே பஸ்ஸை பிடிக்க முடியும். எல்லாம் என் தலையெழுத்து. ஏறுறேன், ஏறி தொலைகிறேன்.
இனி கொஞ்சம் பார்த்து மாம்பழத்துல கால வச்சிடாம.
ச்சே, இது வேறயா? சரிப்பா, நாங்க கிளம்புறோம். முல்லை எங்க? முல்லை முல்லை அந்த வந்துட்டேமா. ஆ சரி, நீ போய் அண்ணி பக்கத்துல ஏறி, நான் கடைசியா உட்காந்துக்கிறேன். ஆ சரிம்மா. ஏக்கா அப்ப நாங்க வரோம்.
சரி முல்லை, நீ எதுக்கு வருத்தப்படாத, எல்லாம் இனி நல்லதா தான் நடக்கும் உன் வாழ்க்கையில.
ஆ சரிக்கா.
பார்த்து உள்ள உட்காருங்க. அம்மா, சேலையை முந்தானி வெளியில தொங்குது பாரு, இழுத்து உள்ள வை.
ஆ சரிம்மா சரிம்மா.
ரைட் ரைட், போமா.
பை
பை பை.
இனி அதெல்லாம் பத்திரமா போயிடுவாங்க. வாங்க நம்ம உள்ள போவோம்.
ஆ சரியா.